இவ்வளவு கம்மி விலைக்கு யாராலையும் முடியாதுங்க, நம்மளால மட்டும்தான் முடியும். நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல தான் லோ பட்ஜெட்ல சூப்பரான கண்டிஷன்ல ஒரு Sumo victa கொடுக்க போறோம். சுமோவை பத்தி சொல்லவே தேவையில்லைங்க. லோ மெயின்டெனன்ஸ்ல ஒரு சூப்பரான வண்டி டாடா சுமோ. நம்ம கொண்டு வந்திருக்கிறது Sumo victa ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. ஹாய் சொன்னாங்களே, அதாவது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லோ பட்ஜெட்ல ஒரு வண்டி போடுங்கன்னு சொல்லிட்டு, அவங்களுக்காகவே லோ பட்ஜெட்ல ஒரு செவன் சீட்டர் வண்டி. வண்டியோட அவுட்லுக் பார்த்தாலே தெரியும் வண்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு நீட்டா இருக்குங்கிறது. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சொல்லவே தேவையில்லை. சுமோவை பொறுத்த வரைக்கும் வண்டி சூப்பரான வண்டி, மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டிங்க. வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே மேஜரா கிடையாது. வண்டி சூப்பர் குவாலிட்டியில லோ பட்ஜெட்ல வண்டி வந்திருக்குங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில எக்ஸ்ட்ரா பம்பர் எல்லாமே போட்டு வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கும். அது மட்டும் இல்ல, வண்டியில பாடி ஸ்டிக்கர் எல்லாமே போட்டு வண்டி சூப்பர் குவாலிட்டியாவே இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸோ கம்மியான பிரைஸ் தான் சொல்ல போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல வண்டி வீடியோ போடுறப்போ அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் எல்லாமே காமிக்கும். அந்த நோட்டிபிகேஷன் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் இல்ல. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ரொம்ப நீட்டா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஃப்ளோர் மேட் எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா டிவி எல்லாமே இருக்கு. மறு நம்ம சந்துவிக்கி கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்ட் பாவூர் சத்திரம்ங்க. திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தான் இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். காரை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வண்டியோட இமேஜஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க.